Rajanilai T V நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் ராஜநிலை ஜோதிடர் மற்றும் வர்ம தெரபி, கப்பிங் தெரபி, அக்குபஞ்சர் பண்ணுற ஒரு தெரபிஸ்டாகவும் இருக்கேன். என்னுடைய பேர் என்எம் பால்பாண்டி, மதுரையிலிருந்து. இன்று நம்ம என்ன பேச போகிறோம்னா, நம்மளோட நேயரோட விருப்பம். நேயர் ஒருத்தர் வந்து கமெண்டில் கேட்டிருக்காங்க, தன்னுடைய குழந்தைக்கு படிப்பு வரல, படிப்பு சம்மந்தப்பட்ட, அதாவது ஒரு பத்தாவது படிக்கிற அந்த பையன் படிக்கிற இந்த டயத்தில் இப்போ இந்த படு இந்த பப்ளிக் எக்ஸாம் வருது, இந்த டயத்தில் படிச்சாகணும், ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கான், இது வரைக்கும் நல்லா தான் படித்தான், இப்போ சமீப காலமாக படிக்க மாட்றான், இந்த பையனுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ நேயருக்காக இந்த இன்னைக்கு வந்து சொல்கிறோம். முதல் நம்ம வந்து குழந்தையோட ஜாதகத்தை பார்க்கணும். இது இது பொறுத்த பொதுப்படையான ஒரு கருத்தை சொல்லிடுறேன், சரிங்களா? எந்த பாவம் பிரச்சனையாக இருக்குது, படிப்பு அவருக்கு எதனால அந்த படிப்பு தடைபடுது, இந்த டயத்தில் இப்போ என்ன தசா புத்தி ஓடுது, எந்த பாவத்தில் என்ன பிரச்சனை இருக்குன்றதை நம்ம கனெக்ட் பண்ணணும். பொதுவாக கல்வி அப்படின்னா புதனை தான் நம்ம குறிப்போம், அதுக்கடுத்து குருவை குறி வந்து இது பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ அவங்க சம்மந்தப்பட்ட சில எண்களை நம்ம இயக்கிறப்ப சில பிரச்சனைகள் மாறுபடுது அப்படின்றத நம்ம ஆய்வு பண்ணிட்டு, அதாவது அந்த குழந்தைக்கு இப்போ வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டுன்ற ஒரு எண்ணம் வந்து, ஏன்னா குழந்தை தானே, அந்த பையனுக்கு போய் இப்போ நம்ம செல் நம்பரு இதெல்லாம் வந்து எடுத்து கொடுக்க முடியாது, அதெல்லாம் தேவையில்லாது, அந்த பையனுக்கு வாகன எண் கொடுத்து கொடுக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு ஒயிட் நோ ஒரு ஒரு நோட்டை எடுத்துக்கிற சொல்கிறோம். டெய்லி காலையில் ஆறு டு ஏழு அந்தந்த ஓரை, அதாவது திங்கக்கிழமைனா திங்கக்கிழமை ஆறு டு ஏழு பார்த்தீங்கன்னா சந்திர ஓரை வரும், செவ்வாய்க்கிழமை ஆறு டு ஏழு செவ்வாய் ஓரை வரும். அப்படி அந்தந்த கிழமை அந்தந்த ஓரை நேரத்தில் அந்த பையனை வந்து இந்த மாதிரி ஒரு நோட்டில் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு அப்படின்ற எழுத்து எழுதிக்கிட்டே வர சொல்கிறோம். முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டுன்றதை ஒரு முப்பத்தி ரெண்டு தடவை எழுத சொல்கிறோம், சரிங்களா? அப்படி அப்படி அந்த பையன் எழுதுகிறப்ப வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து நான் படிக்கிற இந்த படிப்பு இன்னைக்கு படிக்கிறது வந்து எனக்கு நல்லபடியாக மண்டையில் ஏறணும் அப்படின்னு நினச்சி அதை நாங்கள் எழுத சொல்கிறோம். இது வந்து ராஜநிலையில் உள்ள ஒரு தாந்திரிக பரிகாரம்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டுன்ற அந்த பையன் ஒரு நாளைக்கு முப்பத்தி ரெண்டு தடவை முப்பத்தி ரெண்டு நாட்கள் எழுதணும். அப்படி எழுதுறப்ப அந்த பையனுக்கு கண்டிப்பான முறையில் மாற்றம் ஏற்படும், சரிங்களா? இதை நீங்கள் நேயர் ஒருத்தவங்க கேட்டிருக்கீங்க, அது கமெண்டில் பண்ணுங்க. இது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டுன்னு எழுதலாம். இது போக இன்னொரு எண் வந்து பன்னிரெண்டு பன்னிரெண்டு அப்படின்றதையும் எழுதலாம். அதுவும் வந்து முப்பத்தி ரெண்டு நாட்கள் எழுதியே ஆகணும். அதே மாதிரி பையன் வந்து மந்தமாக இருக்கான், ஒரு ஆக்டிவாகவே இல்லை, ஒரு சுறுசுறுப்பாகவே இல்லை, எப்பயுமே நல்ல ஆக்டிவாக இருந்த பையன் திடீர்னு ஒரு மந்தமாக இருக்கான், எந்த பேச்சு சொல் பேச்சு கேட்க மாட்றான், சில சேட்டைகள் அதிகமாக பண்ணுறான் அப்படின்ற ஒரு மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வருது, அந்த மாதிரி பசங்களுக்கு வந்து மேக்சிமம் எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு அப்படின்ற எண்ணம் எழுத சொல்லுங்கள். அதே மாதிரி இதே மாதிரி ஒரு நோட்டில் க டெய்லி எழுதணும். அதுபோக இந்த கையில் உள்ளங்கையில் வந்து இப்படி வந்து எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டுன்றதை அந்த பையன் கையில் எழுதி விடுங்க. சரிங்களா? இப்படி எழுதி கொடு. இப்படி எழுதி இந்த பையனோட கையில் வந்து இப்படி எழுதி விட்டிங்கன்னா இந்த பையனுக்கு வந்து மனநிலையை சம்மந்தப்பட்ட சில மாற்றங்கள்லாம் ஏற்படும் கண்டிப்பாக. சரிங்களா? அந்த மந்தமான சூழ்நிலை வந்து மாறும். மந்தமான சூழ்நிலை அது க ஏன்னா எண்பத்தி எட்டு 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 பதினாறு ஒன்று ஆறு ஏழு அது பார்த்தீங்கன்னா ஞானக்காரகன் கேதுவோட எண் வந்துருச்சு. அதுக்குள்ளே எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு நாலு எண்பத்தெட்டு போட்டிங்கன்னா முப்பத்தி ரெண்டு மூணு ரெண்டு அஞ்சு புதனோட எண் வந்துருச்சு. கல்விக்காரன் ஞானக்காரகன் எல்லா பேருமே அதுக்குள்ளே வந்துடுறாங்க. ரெண்டாவது எண்பத்தி எட்டு பார்த்தீங்கன்னா எட்டு சனி பகவானோட நம்பரு. அந்த பையனுக்கு எந்த ஒரு கண் திஷ்டி, இந்த பில்லி சூனிய ஏவல் இது மாதிரி எந்த மாதிரி ஒரு பயம் இருந்தாலும் அது விரைவில் மாற்றம் ஏற்படும். இந்த எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு என்ற எண்ணை ஏற்ப அவங்க எழுதுகிறப்ப விரைவில் அந்த பையன் தன்னுடைய இயல்பு நிலைக்கு வந்துடுவான், நல்லா ஆக்டிவ் ஆயிடுவான், நல்ல படிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வராமல் பாதுகாத்துக்கிறோம். இன்னும் இது போன்று பல பயனுள்ள வீடியோக்களை ராஜநிலை நமது டிவியில் வந்து ராஜநிலை டிவியில் இன்னும் ராஜநிலை ஜோதிடர்கள் இன்னும் நிறையா பேர் பேசுகிறாங்க. எல்லா பேரும் எல்லாரோடைய கருத்துக்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இது மிக ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். நீங்கள் போய் ஒரு கோயிலுக்கு போகணும், காலைல ஒரு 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 நாள் லீவு போட்டு ஒரு கோயிலுக்கு கூப்பிட்டு போகணும் வரணும், அந்த மாதிரி உங்களுக்கு அலைஞ்சு திரிஞ்சு பார்க்கக்கூடிய பரிகாரம் எல்லாம் சிம்பிளான பரிகாரமாக சொல்கிறோம். ஒரு எண்ணிலேயே வந்து சில விஷயங்கள் மாற்றம் ஏற்படுதும். என்ன என்ன ஒரு நம்பரை எப்படி கையில் எழுதுனா எப்படி மாற்றம் ஏற்படும் அப்படின்ற கேள்வி கூட இருக்கலாம். எண்கள் தான் கிரகத்தை சார்ந்து தான் நம்ம வந்து கணக்கு கணக்கிட்டு சொல்கிறோம். சரிங்களா? எண்கள் மாற்றினால் எண்ணங்கள் மாறும் என்பது நிச்சயமாக நாங்கள் கண்ட அனுபவம். எங்கள் அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறோம். ராஜநிலை ஒரு சாதாரண ஜோதிடம்ல ஒரு முப்பது வருட அனுபவம், எங்கள் ஆசானுடைய அனுபவத்துக்கு அப்புறம் அவருடைய பகிர்வால் நாங்கள் இன்றைக்கு விளைஞ்சு வந்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் இது இந்த மாதிரி ராஜநிலை ஜோதிடர்கள் பேசுகிற அனுபவத்தை கேட்டுக்கோங்க. உங்களுடைய பய உங்களுக்கு தேவையான தகவல்களை எடுத்து நீங்கள் பயன்பெற இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.